எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, சில போட்டோஸ்களை சேர்க்கும் போது அருமையான ஒரு பாடல் வரும். அது என்ன பாடல்னு கண்டுபிடிப்பதை பத்தி தான். வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம். உங்களுக்கான முதல் பாடல். ஃபர்ஸ்ட் இமேஜ்ல ஒரு தாத்தா இருக்காரு. ரெண்டாவது இமேஜ்ல ஒருவர் கூப்பிடுற மாதிரி ஒரு சிம்பல். மூன்றாவது இமேஜ்ல கேபிட்டல் லெட்டர் ஆர் இருக்கு. இதையெல்லாம் சேர்க்கும் போது வர பாடல் என்னன்னு தான் நீங்க கண்டுபிடிச்சு நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லணும். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. இது நம்ம உலக நாயகன் கமல் நடித்த இந்தியன் 2 மூவில வர தாத்தா வாராரே சாங் தாங்க.
தாத்தா வராரே, கதிர விட போறாரே, விதிர விட போறாரே, கொபர விட.
பாடல் 2. ஃபர்ஸ்ட் இமேஜ்ல ஏதோ சின்ன திங்ஸை குறிக்கிற மாதிரி ஒரு செய்கை காட்டுறாங்க. இரண்டாவது இமேஜ்லையும் அதே செய்கை தான் காட்டுறாங்க. மூன்றாவது இமேஜ்ல ரெண்டு கண்களை காட்டுறாங்க. நாலாவது இமேஜ்ல ஒரு பொண்ணு சிரிக்கிற மாதிரி ஒரு போட்டோ காட்டுறாங்க. இதையெல்லாம் சேர்க்கும் போது வர பாடல் என்னன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. இது நம்ம தளபதி நடித்த சின்ன சின்ன கண்கள் சிரிக்கின்றதோ அந்த சாங் தாங்க.
சின்ன கண்கள் சிரிக்கிறதோ கருவறை நீந்தும் மனம்.
பாடல் 3. ஃபர்ஸ்ட் இமேஜ் ஒரு ஓ போட்டிருக்காங்க. ரெண்டாவது இமேஜ்ல ஸ்ரீதிவ்யாவோட போட்டோ இருக்கு. மூன்றாவது இமேஜ்லையும் அதே மாதிரி ஓ போட்டிருக்காங்க. நான்காவது இமேஜ்லையும் அதே மாதிரி ஆக்டர் ஸ்ரீதிவ்யாவோட போட்டோ இருக்கு. இதெல்லாம் சேர்க்கும் போது வர பாடல் என்னன்னு கண்டுபிடிங்க. இது ஓ திவ்யா ஓ திவ்யான்னு சொல்ற ஒரு சூப்பர் ஹிட் சாங் தாங்க.
ஓ திவ்யா ஓ திவ்யா, நீ நடமாடும் நைல் நதியா.
பாடல் 4. ஃபர்ஸ்ட் ஒரு ஆயில் டப்பா இருக்கு. ரெண்டாவது இமேஜில் தமிழில் ஒரு எழுத்து எழுதியிருக்காங்க. அது என்ன எழுத்துன்னு கண்டுபிடிங்க. மூன்றாவது இமேஜ்லையும் அதே ஒரு ஆயில் டப்பா இருக்கு. நான்காவது இமேஜ்லையும் அந்த தமிழ் எழுத்து இருக்கு. இதையெல்லாம் சேர்க்கும் போது ஏதோ ஒரு பாடல் வரும். அது என்ன பாடல்னு கண்டுபிடிங்க. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. இது நம்ம சிவகார்த்திகேயன் நடித்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல வர என்னடா என்னடா உன்னால தொல்லையா போச்சே அந்த சாங்கு தாங்க.
என்னடா என்னடா உன்னாலே தொல்லையா போச்சு.
உங்களுக்காக கொடுக்கப்பட்ட பாடல் 5. முதல் இமேஜில் ஒரு பழத்தோட ஒரு போட்டோ காட்டுறாங்க. ரெண்டாவது இமேஜ்லையும் அதே மாதிரிப்பட்ட ஒரு பழத்தோட போட்டோ தான் காட்டுறாங்க. மூன்றாவது இமேஜில் நீ யூ அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு செய்கை காட்டுறாங்க. இதெல்லாம் சேர்த்து என்ன பாடல் வரைன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. இது நம்ம தளபதியோட இழந்த பழம் இழந்த பழம் உனக்கு தான் அந்த சாங் தாங்க.
இழந்த பழம் இழந்த பழம் உனக்குத்தான், செக்க செவந்த பழம் செவந்த பழம் உனக்கு.
பாடல் 6. ஃபர்ஸ்ட் இமேஜில் தஞ்சாவூர் சந்திப்புன்னு ஒரு நேம் போர்டு இருக்கு. ரெண்டாவது இமேஜில் ஜில்லா படத்தோட மோஷன் போஸ்டர் இருக்கு. மூன்றாவது இமேஜில் கார் இருக்கு. நான்காவது இமேஜில் ஒரு தமிழ் எழுத்து இருக்கு. இதையெல்லாம் சேர்க்கும் போது வார பாடல் என்னன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. இது நம்ம தளபதியோட தஞ்சாவூர் ஜில்லாக்காரி சாங்கு தாங்க.
தஞ்சாவூர் ஜில்லாக்காரி கச்சேரிக்கு வாயேண்டி முந்தான
பாடல் 7. இதுல 2 குழந்தை இருக்கு. ஒன்னு இல்ல 2 குழந்தை இருக்கு. ரெண்டாவது இமேஜில் நெல் இருக்கு. மூன்றாவது இமேஜில் ஏங்கிற ஒரு எழுத்து இருக்கு. அதுல ஃபயர்லாம் இருக்குது. இதையெல்லாம் சேர்க்கும்போது என்ன பாடல் வருமோ அந்த பாடலை கமெண்ட் பண்ணுங்க. இது நம்ம சூர்யாவோட ரெட்டை கதிரே அந்த சாங்கு தாங்க.
கதிரே இதோ நீ நான் நாம் பக்கம்.
பாடல் 8. உங்களுக்கான முதல் புகைப்படம் ஏ இருக்கு. இரண்டாவது புகைப்படத்துல அழகான ஒரு ரோஜாப்பூ இருக்கு. மூன்றாவது புகைப்படத்திலையும் அதே மாதிரி ஒரு ரோஜாப்பூ இருக்கு. நான்காவது புகைப்படத்திலையும் அதே மாதிரி ஒரு ரோஜாப்பூ இருக்கு. இதையெல்லாம் சேர்க்கும்போது என்ன பாடல் வரைன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இது நம்ம தனுஷோட படிக்காதவன் படத்துல வர ஏ ரோசு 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 அந்த பாடல் தாங்க.
ரோஸ் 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 அழகான ரோஸ்னா ஏ பாஸ்.
பாடல் 9. ஃபர்ஸ்ட் புகைப்படத்துல ஒரு ஃபேஸ்ல 2 கண் இருக்கு. இரண்டாவது புகைப்படத்திலையும் அதே தான் இருக்கு. மூன்றாவது புகைப்படத்துல எதையோ யாரோ திருடிட்டு போற மாதிரி ஒரு சீன் வச்சிருக்காங்க. நான்காவது புகைப்படத்துல 2 பேர் சண்டை போடுற மாதிரி ஒரு காட்சி இருக்கு. இதையெல்லாம் சேர்க்கும்போது என்ன பாடலா இருக்கும்னு கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
இது கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தாள்ங்கிற ஒரு அருமையான பாடல் தாங்க.
கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்று அர்த்தம்.
சாங் 10. இதுல பல கலர் கொண்ட ஒரு வானவில் மாதிரி இருக்கு. ஒரு பல கலர் இருக்கு. ரெண்டாவது இமேஜ்ல ஒரு நிலா இருக்கு. மூன்றாவது இமேஜ்ல ஒரு பாதை இருக்கு. அந்த ரெண்டு பக்கமும் பூந்தோட்டம் மாதிரி இருக்கு. இதையெல்லாம் சேர்த்து என்ன பாடல் வரைன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. இது நம்ம தளபதியோட வண்ண நிலவே வண்ண நிலவே அந்த சாங்கு தாங்க.
வண்ண நிலவே வண்ண நிலவே வருவது நீதானா?
பாடல் 11. முதல் புகைப்படம் தங்க கட்டி இருக்கு. இரண்டாவது புகைப்படத்துல ஒரு தாமரை இருக்கு. மூன்றாவது புகைப்படத்துல ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணும் இருக்கு. இதெல்லாம் சேர்க்கும்போது என்ன பாடலா இருக்கும்னு யோசித்து பாருங்க. அட, இது நம்ம தங்கத்தாமரை மகளே அந்த பாடலுங்க.
தங்கத்தாமரை மகளே வாருகே.
பாடல் 12. உங்களுக்கான முதல் புகைப்படம் ஒரு காதல் ஜோடி இருக்காங்க. இரண்டாவது புகைப்படத்துல ஒரு ஏ இருக்கு. மூன்றாவது புகைப்படத்துலயும் ஃபர்ஸ்ட் இமேஜ்ல நம்ம பார்த்தோமே அதே தான் இருக்குது. நான்காவது புகைப்படத்துல ரெண்டாவது இமேஜ்ல என்ன பார்த்தோமோ அதே தான் இருக்குது. இதையெல்லாம் சேர்க்கும்போது என்ன பாடல் வரும்னு கண்டுபிடிச்சு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. இது காதலே காதலே என்னை தொலைத்தேனடி அந்த பாடல் தாங்க.
காதலே காதலே என்னை உடைத்தேன், என்னில் உன்னை அடைத்தேன்.
பாடல் 13. முதல் இமேஜ்ல ஒரு ஃபேஸ்ல ரெண்டு கண் இருக்கிற மாதிரி ஒரு இமேஜ் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது இமேஜ்ல ரெண்டு கொடுத்துருக்காங்க. மூன்றாவது இமேஜ்ல ரெண்டு கார் மோதுற மாதிரி ஒரு சீன் கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் சேர்க்கும் போது என்ன பாடலா இருக்கும்? இந்த கேள்விக்கான பதில் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி பல வீடியோக்கு நம்ம சேனல்ல போட்டிருக்கோம், அதையெல்லாம் சென்று பாருங்க. நம்ம சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா கண்டுபிடிப்பதே கஷ்டமா இருக்கும். நம்ம சேனலை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி அவங்களால எத்தனை பதில்களை சரியா கண்டுபிடிக்க முடிஞ்சுன்னு பாருங்க. நன்றி, வணக்கம்.